உங்களிடம் எந்த கனவு இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. அந்த கனவுக்காக நீங்கள் உழைத்தபோது எவ்வளவு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் என்பதையும் நான் பொருட்படுத்தவில்லை. ஆனால் உங்கள் மனதில் நீங்கள் வைத்திருக்கும் அந்த கனவு அது சாத்தியமானது. இது சிலருக்கு ஏற்கனவே தெரியும். இது கடினம், இது எளிதல்ல. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது கடினம். உங்கள் கனவுகளுக்காக உழைக்கும்போது நிறைய ஏமாற்றங்கள் வரும், நிறைய தோல்விகள் வரும், நிறைய வலிகள் வரும். சில நேரங்களில் நீங்கள் உங்களையே சந்தேகப்படுவீர்கள். கடவுளே, ஏன் இது எனக்கு ஏன் நடக்கிறது என்று கேட்பீர்கள். நான் என் குழந்தைகளையும் என் தாயையும் கவனிக்கத்தான் முயற்சிக்கிறேன். யாரிடமும் திருடவோ கொள்ளையடிக்கவோ முயற்சிக்கவில்லை. அப்படியிருக்க இது எனக்கு ஏன் என்று கேட்பீர்கள். கஷ்டங்களை அனுபவித்துள்ள உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கனவை கைவிடாதீர்கள். கடினமான காலங்கள் வரும், ஆனால் அவை தங்கியிருக்க வரவில்லை. அவை கடந்து செல்லத்தான் வந்துள்ளன. மகத்துவம் என்பது ஏதோ அற்புதமான மர்மமான சில சிறப்பானவர்களுக்கு மட்டும் கிடைக்கும் கடவுள் போன்ற ஒரு தன்மை அல்ல. அது உண்மையில் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. நீங்கள்தான் அந்த நபர் என்று நம்புவது மிகவும் முக்கியம். பெரும்பாலான மக்கள் ஒரு குடும்பத்தை வளர்க்கிறார்கள், ஒரு வாழ்வாதாரத்தை சம்பாதிக்கிறார்கள், பிறகு இறந்து போகிறார்கள். அவர்கள் வளர்வதை நிறுத்துகிறார்கள், தங்கள் மீது வேலை செய்வதை நிறுத்துகிறார்கள், தங்களை விரிவுபடுத்துவதையும் தங்களை தள்ளிச் செல்லுவதையும் நிறுத்துகிறார்கள். பிறகு பலர் புகார் சொல்கிறார்கள், ஆனால் தங்கள் நிலையை மாற்ற எதுவும் செய்ய விரும்புவதில்லை. பெரும்பாலானவர்கள் தங்கள் கனவுகளுக்காக உழைக்காததற்கு காரணம் என்ன? ஒன்று, பயம், தோல்வி பயம். எல்லாம் சரியாக நடக்கவில்லை என்றால் என்ன? வெற்றியின் பயம். நடந்துவிட்டால், அதை நான் சமாளிக்க முடியாவிட்டால் என்ன? இவர்கள் ஆபத்தை ஏற்காதவர்கள். நீங்கள் பிறருடன் அதிக நேரம் செலவழிக்கிறீர்கள். மக்கள் உங்களை விரும்ப வேண்டும் என்பதற்காக நிறைய நேரம் செலவிடுகிறீர்கள். உங்களை விட பிறரை அதிகம் அறிந்திருக்கிறீர்கள்.
நீங்கள் அவர்களை படித்திருக்கிறீர்கள், அவர்களை பற்றி தெரிந்திருக்கிறீர்கள், அவர்களைப் போலவே இருக்க விரும்புகிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், அவர்கள் மீது இவ்வளவு நேரம் முதலீடு செய்ததால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் அறியாமல் போயிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சவால் விடுகிறேன். தனியாக நேரம் செலவிடுங்கள். உங்கள் கனவை வாழ வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தோல்வியாளர்களை வெளியேற்றுவது அவசியம். ஆனால் தங்கள் கனவுகளை நோக்கி ஓடுகிறவர்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு தனி அர்த்தம் இருக்கும். நீங்கள் சரியான நபராக மாறும்போது நீங்கள் பிறரிடமிருந்து உங்களை பிரிக்கத் தொடங்குவீர்கள். உங்களுக்கென ஒரு தனித்துவம் உருவாகும். நீங்கள் எப்போதும் பிறரை பின்பற்றினால், ஒரு நகல் ஆக இருந்தால், உலகின் சிறந்த நகலாக நீங்கள் ஒருபோதும் இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்காக சிறந்தவராக இருக்க முடியும். உங்கள் மதிப்பை நீங்கள் வரையறுக்க வேண்டும் என்று நான் சவால் விடுகிறேன். எல்லோரும் அதை பார்க்க மாட்டார்கள். எல்லோரும் உங்களுடன் சேர மாட்டார்கள். எல்லோரும் அந்த கனவை காண மாட்டார்கள். அதை புரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் சாதாரணமானவர் அல்ல. பசி உள்ளவர்களுடன், நிறுத்த முடியாதவர்களுடன், சமரசம் செய்யாதவர்களுடன், வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு அதற்கு மேல் வேண்டும் என்று நினைப்பவர்களுடன் உங்களை இணைத்து கொள்ள வேண்டும். தங்கள் கனவுகளை வாழும் மக்களுடன் உங்களை இணைத்து கொள்ளுங்கள். ஏனெனில் தங்கள் கனவுகளை வாழும் மக்கள் ஒரு விஷயத்தை நன்றாக அறிவார்கள். இது நடக்க வேண்டும் என்றால் அது அவர்களால்தான். நீங்கள் இன்னும் வெற்றி பெற வேண்டும் என்றால், நீங்கள் இதுவரை செய்யாததை செய்ய விரும்பினால், நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்கள் மீதான முதலீடு செய்யுங்கள். உங்கள் மீதான முதலீடு மட்டும் செய்யுங்கள். யாரோ ஒருவர் உங்களை பற்றி வைத்திருக்கும் கருத்து உங்கள் உண்மையாகிவிட முடியாது. அது அவசியமும் இல்லை. நீங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு பாதிக்கப்பட்டவராக வாழ வேண்டியதில்லை. ஏமாற்றங்களை சந்தித்ததாலும் உங்கள் உள்ளத்தில் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், நான் இதை செய்ய முடியும். யாரும் என்னை நம்பவில்லை என்றாலும் நான் என்னை நம்ப வேண்டும். இதுதான் நான் நம்புவது. இதற்காக நான் உயிரையும் கொடுக்க தயார். அவ்வளவுதான். எவ்வளவு மோசமாக இருந்தாலும், எவ்வளவு மோசமாக ஆனாலும் நான் வெற்றி பெறுவேன். நான் ஒரு எண்ணத்தை செயல்படுத்த விரும்புகிறேன். நான் சாத்தியங்களை செயல்படுத்த விரும்புகிறேன். இப்போது உங்களில் சிலர் அடுத்த நிலைக்கு செல்ல விரும்புகிறீர்கள். நான் ஆலோசகராக ஆக வேண்டும், இன்ஜினியராக ஆக வேண்டும், மருத்துவராக ஆக வேண்டும் என நினைக்கிறீர்கள். நீங்கள் விரும்பும் அந்த நிலைக்கு பொருளாதாரமாகவும் வாழ்க்கையிலும் செல்ல முடியாது. உங்கள் மனதில் முதலீடு செய்யும் வரை. உங்களை அறிந்து கொள்ள ஒரு மணி நேரம் செலவிடுங்கள். நீங்கள் உண்மையில் நீங்கள் ஆகும்போது, நீங்கள் உருவாக்கப்பட்ட நபராக மாறும்போது, ஒரு தனி நபராக மாறும்போது, நீங்கள் பிறரிடம் விடுகிறேன். ஏன்? ஏனெனில் அவர்களை மகிழ்விப்பது உங்களின் இலக்கு அல்ல. நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்ல முயற்சிக்கிறீர்கள். உங்கள் மனதில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் இன்னும் உங்கள் கனவுகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தால், உங்கள் இலக்குகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தால், எதையும் செய்யவில்லை என்றால் முதல் அடியை எடுங்கள். நீங்கள் உங்கள் பெற்றோரை பெருமைப்படச் செய்யலாம், உங்கள் பள்ளியை பெருமைப்பட செய்யலாம், மில்லியன் கணக்கான மனிதர்களின் வாழ்க்கையை மாற்றலாம். உலகம் இனி மாறிவிடும், ஏனெனில் நீங்கள் இந்த வழியாக வந்ததால். யாரையும் உங்கள் கனவை திருட விடாதீர்கள். நிராகரிப்பு வந்தாலும், இல்லை என்று சொன்னாலும், சந்திப்புக்கு யாரும் வராவிட்டாலும், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் வாக்கை காப்பாற்றாவிட்டாலும், மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தாலும், மின்சாரம் துண்டிக்கப்பட்டாலும், நீங்கள் தினமும் உங்களை, உங்கள் கனவை பார்த்து கொண்டு உங்களுக்காக சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும், நான் வெல்லும் வரை இது முடிவல்ல என்று. நன்றி, வணக்கம்.